ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு காரசாரமான நல்ல டேஸ்ட்டான வீடை கம கமன்னு மனம் வர பிரியாணி தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வாங்க குயிக்காக வீடியோக்குள்ளார போயிடலாம். இந்த பிரியாணி செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேங்க. அதாவது அகலமான பாத்திரம். அதில் வந்து ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் வந்து நம்ம கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் நூறு கிராம் வந்து நெய் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் வந்து ஒரு நாலு பெரிய வெங்காயம் வந்து நான் வந்து கட் பண்ணி எடுத்துருக்கேன். இதுவும் இதோட போட்டு நல்லா வந்து நம்ம செக்க செவப்பாக நல்லா வந்து நம்ம பொன்னிறமாக இது பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து இது அரை கிலோ செய்ய போகிறேங்க. அதனால் வந்து நான் வந்து ஹாஃப் கிலோ வந்து சிக்கன் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஹாஃப் கேஜி வந்து ரைஸு ரைஸ் பார்த்திங்கன்னா நான் வந்து ஜீரக சம்பா ரைஸ் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு டென் மினிட் மட்டும் நம்ம தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி ஊற போட்டு வச்சிடலாங்க. ஸோ அதுக்கப்புறம் தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிராம்லேருந்து நூற்றி ஐம்பது கிராம் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தக்காளி தேவையான அளவு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு தக்காளி மீடியம் சைஸ். அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை, அதுக்கப்புறம் வந்து புதினா, இது எல்லாமே வந்து நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம் நாம. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நம்ம போட்ட அந்த பெரிய வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா செக்க செவப்பாக நல்லா வந்து வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நான் இது வந்து செய்கிறது பார்த்திங்கன்னா ஒரு half K G rice half K G chicken add பண்ணுறேன். ஸோ அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் தான் இதெல்லாம். நான் வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க உங்களுக்கு தேவைன்னா. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா நம்ம போட்ட வெங்காயம் வந்து பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தேவையான அளவு காரத்துக்கு மிளகாத்தூள் வந்து ஒன்றிலேருந்து ஒரு ஸ்பூன் வரைக்கும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தயிர் ஒரு ஐம்பதுலேருந்து நூறு எம்எல் தயிர். ஸோ வந்து புதினா அண்டு கொரியண்டர் லீவ்ஸ், அதாவது கொத்தமல்லி தழை புதினா இது ரெண்டுமும் போட்டு நல்லா வந்து நம்ம வதக்கிக்கலாங்க. அதாவது எல்லா மசாலாவோடவும் இது வந்து சேர்த்து மிங்கிள் ஆகிற மாதிரி கலந்துக்கலாம். ஸோ இதுக்கு தேவையான அளவு வந்து கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பச்சை மிளகா ஒரு நாலு பச்சை மிளகா நான் ஆட் பண்ணியிருக்கேங்க. ஸோ உங்களுக்கு தேவையான நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளி, அதாவது தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோக்கும் கம்மிங்க. ஸோ கால் கிலோவுக்கு மேலே, அதாவது ஒரு ஆறுலேருந்து ஏழு தக்காளி இதில் வந்து நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ பிரியாணி வந்து சிக்கன் பிரியாணி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள். நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எந்த ஒரு தண்ணியும் ஆட் பண்ணல. இதில் போட்டு அந்த தக்காளி அதுக்கப்புறம் தயிரோட வந்து அந்த எசன்ஸ் எல்லாமே தான் இப்போ தண்ணியாக வந்து நமக்கு வந்து வெளில வந்திருக்குது. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ நாம் வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்ச அந்த சிக்கனை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ எப்போவும் நீங்கள் சிக்கன் ஒன்ஸ் வாங்கினீங்கன்னா வீட்டில் எந்த கிரேவி என்ன செஞ்சாலும் வந்து நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு வீடியோவிலும் நான் அதான், ஏன்னா வந்து கிருமி நாசினி பார்த்திங்கன்னா சிறந்தது வந்து மஞ்சத்தூள் தாங்க. எப்போவும் நம்ம நான்வெஜ் எது வாஷ் பண்ணாலும் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வந்து ஒன்றுக்கு நாலு தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ அப்போ தான் அதில் இருக்கிற அந்த கிருமிஸ் எல்லாமே வந்து நல்லா வெளியேறுங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நல்லா அந்த மசாலாவோட சிக்கன் எல்லாம் மிங்கிள் ஆகிடுச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாங்க. ஸோ இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நான் வந்து தேவையான அளவு சாதம் வடிக்கிறதுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா மசாலா தண்ணி.
ரைஸ் வந்து வடித்து தான் நம்ம இதில் வந்து ஆட் பண்ண போகிறோம். தம் போட்டு தம் பிரியாணி தான் செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி வச்சு அரிசியும் இதில் ஆட் பண்ணிட்டேங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்மோட அந்த கிரேவி நல்லா ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து உப்பு அதுக்கப்புறம் காரம் எல்லாம் தேவையானு சொல்லி செக் பண்ணிக்கலாம் ஒன்ஸு. நம்மளோட சிக்கனும் பார்த்திங்கன்னா முக்கால்வாசி வந்து நல்லா வெந்துடுச்சுங்க. நம்ம போட்ட ரைஸும் இந்தாண்ட பார்த்திங்கன்னா ஒரு அரை வேக்காடு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து வெந்துடுச்சு. ரொம்ப வந்து நம்ம குலைவாக வேக வைக்கக்கூடாது. எப்போவும் ரைஸ் இந்த மாதிரி பிரியாணி செய்கிறப்போ ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் மட்டும் வெந்து வந்தால் போதுமானது. ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ வந்து இந்த மசாலா சிக்கனோட எல்லாமே வந்து இந்த ரைஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாங்க. இதில் பார்த்திங்கன்னா இந்த பிரியாணியில் வந்து சிக்கன் மசாலாஸ் எல்லாம் வந்து நல்லா கீழ் லேயராக இருக்கும், மேலே பார்த்திங்கன்னா ரைஸ் இருக்கும். ஸோ இதெல்லாமே வந்து ஈவனாக வந்து சமப்படுத்திடலாம். நம்ம எல்லா ரைஸும் வந்து வடித்து இதில் போட்டுடலாம். லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா நம்ம வந்து தம் விடுறப்போ வந்து நெய் கொஞ்சம் மேலாக நீங்கள் போட்டுடுங்க. ஸோ அப்போ தான் அது வந்து நல்லா மிங்கிளாகி கம கமன்னு வாசம் இருக்கும். ஸோ இப்போ நான் வந்து இந்த பேப்பர் போட்டு தான் வந்து தம் விடுவேன். இதனால் ஒரு தப்பும் கிடையாதுங்க. சூப்பராக நல்லா தம்மாகி வந்துடும். நம்ம அந்த வடிச்சோம்னா கஞ்சி தண்ணி அதுதான் அந்த வெயிட் போட்டு மேலே வந்து சூடாக வச்சிடலாம். ஸோ கீழேயும் வந்து உங்களுக்கு வந்து நல்லா வந்து சூடாக தம்மாகும். மேலேயும் பார்த்திங்கன்னா நமக்கு அந்த ஹீட்டு வாட்டர் இருக்கிறதுனால சீக்கிரமாகவே தம் ஆகிடுங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா ஒரு செவன்லேருந்து எயிட் மினிட் ஆகிடுச்சு. நம்ம வந்து ரைஸை வந்து நம்ம திருப்பி போட்டுடலாம் நம்ம. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா வந்து கீழ் ரைஸ் எல்லாமே மேலே வந்து தம்மாகி வர மாதிரி நம்ம போட்டுக்கலாம். ஸோ இப்போ அவ்வளோதாங்க, நான் ஆஃப் பண்ணிட்டேன். செவன் டு எயிட் மினிட்க்கு மேலேயே ஆகிடுச்சு. ஸோ இன்னொரு லேயர் வந்து நம்ம வந்து திருப்பி விட்டுடலாம் ரைஸு. ஸோ பிரியாணிக்கு மெயினாக பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு தடவை வந்து நம்ம ரைஸ் மாற்றி மாற்றி திருப்பினோம். அப்போ தான் வந்து நல்லா நமக்கு வந்து அந்த ரைஸ் வந்து நல்லா வெந்து வருங்க. கொஞ்சம் வந்து பச்சையாக இருந்தால் கூட வயிறு வந்து அப்செட் ஆகிடும். ஸோ இப்போ நம்ம பார்த்திங்கன்னா நல்லா சூப்பரான கம கமன்னு மணம் வர பிரியாணி வந்து சர்வ் பண்ணிடலாம் பிளேட்டில். ஸோ உங்களுக்கு வந்து இந்த ரெசிபி பிடிச்சிருந்தேன்னா ஸோ கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதுங்க. அண்ட் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஃபீட்பேக்கில் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பெல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that அப்போ தான் நான் போடுற வீடியோஸில் உங்கள் இன்பாக்ஸுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.